ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் எண்ணூற்று நாற்பத்தி ஏழு. ஓம் சரீரஸ்த அசரீரஸ்தாய நமக. உடலுடன் காணப்படினும் உடலற்றவராக விளங்கியவருக்கு நமஸ்காரம். பாபா முற்றிலும் தேகாபிமானம் இல்லாதவர். நான் உருவமற்றவன், எங்கும் நிறைந்துள்ளேன் என்றும் நேசத்துடன் ஒரு பக்தன் என்னை அழைத்த மாத்திரத்தில் நான் தோன்றுவேன் என்றும் கூறுகிறார். பயணம் செய்ய எனக்கு புகை வண்டி எதுவும் தேவையில்லை என்றும் பாபா மொழிந்துள்ளார். சீரடி துவாரகமாய் என்ற மசூதியில் சாயி உருவத்துடன் பல பக்தர்கள் முன் காணப்பட்டாலும் சூட்சம சரீரத்துடன் பல ஊர்களுக்கும் பல இடங்களுக்கும் அவரால் செல்ல முடிந்தது. தினமும் மூன்று வேளைகள் பாந்திராவில் உள்ள தார்கட் என்பவருடைய வீட்டுக்கு சென்று வருபவராக பாபா கூறுகிறார். மகசாபதி ஜேச்சூரி சென்றிருந்த போது அங்கே பாபா ஒரு பல்லக்கை மீது சாய்ந்தவாறு நின்று கொண்டிருந்தார். பக்தர்களின் அனுபவங்களை படித்தால் பாபா அருவமாக சூட்சம சரீரத்துடன் பல இடங்களில் காணப்பட்டது பற்றி அறியலாம். இன்று பாபா தங்கியிருந்த பௌதிக உடல்தான் சமாதி மந்திரில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அன்று சூட்சம சரீரத்துடன் இயங்கிய பாபா இன்றும் அவ்வாறே இயங்கி வருகிறார் என்பது பல பக்தர்களின் அனுபவம். ஸ்லோகம் எண்ணூற்று நாற்பத்தி எட்டு. ஓம் சரீரானேக சம்பிரதாய நமக. அநேக சரீரங்களை எடுத்துக்கொண்டவருக்கு நமஸ்காரம். பிறந்தவன் மரிப்பது நிச்சயம், மரித்தவன் மீண்டும் நிச்சயமாக பிறப்பான் என கீதையில் சொல்லப்பட்டுள்ளது. சாதாரணமாக ஜீவர்கள் தங்கள் கர்மாக்களை அனுபவித்து முடிவில் மோட்சம் முக்தி பெற வேண்டும் என்பதற்காக மீண்டும் மீண்டும் பிறக்கிறார்கள். இந்த விளக்கு, இந்த விதி விலக்கு ஆனவர்கள் பரம ஞானிகளும் பரம பக்தர்களும். ஸ்ரீ சாய்பாபாவை பற்றி அறிந்தவர்கள் யாவரும் அவர் உன்னதமான ஞானி பக்தர் எனவும் பரபிரமத்துடன் எப்போதும் லயம் அடைந்திருப்பதிலிருந்து அவரது ஞானம் தெளிவாகிறது எனவும் ஒப்புக்கொள்வார்கள். மைம் அல்லாகும், அதாவது அகம் பிரம்மாஸ்மி என அவர் கூறியது அதை குறிக்கிறது. நான் எனும் அகந்தையை அறவே விட்டவர் அவர். அவருடைய ஸ்தூல சரீரம் மூலம் செய்தது, பெற்றுக்கொண்டது ஆகியவற்றை நான் எதையும் செய்யவில்லை, நான் எதையும் பெறவில்லை என அவரால் கூற முடிந்தது. ஒரு முறை அவர் இவ்வுலகை விட்டு சென்று விட்டால் மீண்டும் அவரை உலகுக்கு இழுக்க எந்த ஒரு கர்ம வாசனையும் இல்லை. ஆனால் மகான்கள் தாங்கள் மீண்டும் உலகில் தோன்ற வேண்டும் என்று விரும்பினால் மீண்டும் பிறவி எடுப்பார்கள். இவர்கள் அவாந்தராத்மாக்கள். மீண்டும் உடலுடன் தோன்றக்கூடாது என்பதை அவர்கள் சங்கல்பம் என்றால் நீண்ட காலம் பிறக்க மாட்டார்கள். திடீரென உடலுடன் தோன்றுவர், நினைத்த மாத்திரத்தில் மறைவார்கள் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி விளக்குகிறார். பாபா முற்பிறவி ஒன்றில் கபீராக இருந்திருக்கிறார். ஒரு முறை வனஜாரி ஒருவரை குரு என்கிறார், மற்றொரு சமயம் வெங்குசா குரு என்கிறார். எந்த பிறவியில் அதை அவரே அறிவார்.
ஸ்லோகம் எண்ணூற்று நாற்பத்து ஒன்பது. ஓம் சஸ்வத் பரார்த்த சர்வேகாய நமக. பிறருடைய நன்மைக்காக செயல்படுபவருக்கு நமஸ்காரம். பாபா முற்றிலும் பற்றற்ற பகிர், துறவி, உற்றார் உறவினர் இல்லை, உடைமைகள் கிடையாது, செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் கடைசி மூச்சு இருந்தவரை உடலுடன் செயல்பட்டார். பின்னர் உடல் இல்லாமல் இன்றும் செயல்பட்டு வருகிறார். யாருக்காக? உலக நன்மைக்காக மட்டுமே. ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி தெளிவாக எழுதி உள்ளதை காண்போம். துன்பங்களை சகித்துக் கொண்டு அண்டி வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்புடன் உதவி கொண்டு நீண்ட காலம் வாழ்வதை விட யுத்த காலத்தில் யுத்த களத்திலும் வீழ்த்தப்பட்டு ஒரு கணத்தில் உயிர் துறப்பது சுலபமானது. வாழ்நாட்களில் தினந்தோறும் நூற்றுக்கணக்கானோர் உதவி நாடி பாபாவிடம் வந்து கொண்டிருந்தனர். உதவி நாடி வந்த ஆயிரக்கணக்கானவரை இடையறாது கண்காணிப்பது தமது ஆரோக்கியத்தை பாதித்து விட்டதாகவும், பூதவுடல் சரியும் வரை இந்த பாதிப்பு தொடரும் என்றும், ஆனால் தமது உயிர் நலன் ஆகியவற்றிற்கு மேலாக தன் குழந்தைகளான பக்தர்களின் நல்வாழ்விலே அவர் அக்கறை கொண்டுள்ளதால் இந்த கஷ்டம், உடல் நலக்குறைவு ஆகியவற்றை அவர் பொருட்படுத்தவில்லை எனவும் ஒரு சமயம் பாபா கூறியுள்ளார். நீண்ட காலம் இவர் தங்கி வந்த சிலுவை, இவர் அறையப்பட்ட சிலுவை இதுவே. இந்த சிலுவையினின்றும் அவரது ஆத்மா மேலே சென்று தனது புராணானந்த நிலையை பெற்று பக்தர்கள் யாவருக்கும் அருள் புரிந்து கொண்டே இருக்கிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.